இந்த காணொலியில் சமன்பாடு என்றால் என்ன என்பது பற்றி பார்க்க போகிறோம். காகிதத்தில் எழுதப்பட்ட அனைத்தும் நடைமுறையில் நிகழ்வதை பார்க்கிறோம். இதுதான் நடைமுறை சாத்தியப்பாடு என்பது. சாத்தியப்பாடுகளை சில எடுத்துக்காட்டுகளுடன் பார்த்தால் நமக்கு முழுமையாக புரியும். மீண்டும் மீண்டும் ஒரே மாதிரியாக நடக்கும் நிகழ்வுகளை சாத்திய கோட்பாடு என்று கூறலாம். உதாரணமாக, ஒரு நாணயத்தை சுழற்றிவிட்டு பூவா தலையா பார்ப்பதாக வைத்துக்கொள்வோம். ஒன்று பூ விழும் அல்லது தலை விழும். இரண்டில் ஒன்றுதான் சாத்தியம். இவற்றைத்தான் சாத்திய கோட்பாடு என்கிறோம். எது விழும் என்ற கேள்விக்கு இரண்டு சமமான விடைகள் உண்டு. எது வேண்டுமானாலும் விழலாம். ஆனால் இங்கே சாத்தியப்பாடு என்பது பாதியாக, அதாவது ஒன்றின் கீழ் இரண்டாக இருக்கும். நாணயத்தை எத்தனை முறை சுழற்றி போட்டாலும் இரண்டு சாத்தியப்பாடுகளை தாண்டி வேறு ஒன்று நிகழ்வதற்கு வாய்ப்பே இல்லை. மேலும் இரண்டும் கிடைப்பதற்கு பாதிக்கு பாதி சாத்தியப்பாடுகள் உண்டு. மற்றொரு உதாரணமாக சொக்கட்டானை எடுத்துக்கொள்வோம். ஆறு பக்கங்கள் கொண்ட சொக்கட்டான் கட்டையை உருட்டினால் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு என ஆறு சாத்தியப்பாடுகள் இதில் உண்டு. மூன்றும் மூன்றிற்கு மேற்பட்ட சாத்தியப்பாடுகள் நிகழுமா என்ற கேள்வி எழக்கூடும். ஆம், ஆறு பக்கங்கள் கொண்ட சொக்கட்டான் கட்டையில் ஆறு சம வாய்ப்புகளுக்கு சாத்தியங்கள் உண்டு. அது எப்படி என்று இங்கே பார்க்கலாம். கோட்பாட்டின்படி பார்த்தால் நான்கு சாத்தியங்களைத்தான் நமது கேள்விக்கான விடையாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே இங்கே நமது கேள்விக்கான விடை ஆறு சாத்தியங்களில் நான்கு நிகழ கூடுதல் வாய்ப்புகள் உள்ளது. அதனை பின்ன முறைப்படி நான்கின் கீழ் ஆறு என்று எழுதிக் கொள்ளலாம். இது இரண்டின் கீழ் மூன்றிற்கு சமம். எனவே மேற்கண்ட சாத்தியங்களுக்கான விடை இரண்டின் கீழ் மூன்று ஆகும். இவை சிறிய பொருட்களுக்கான தாயம் அல்லது நாணயத்திற்கான நிகழ்தகவுகள். நம்மிடம் கணினி அல்லது விரித்தாள் கொண்டு நாம் நாணயம் கொண்டு பல முறை பயன்படுத்தினாலும் சிறிய விடை கிடைக்கும். சில நேரங்களில் கணினியை கொண்டும் தத்துவார்த்த அடிப்படையில் நிகழ்தகவு விடை கிடைக்கும் என்பதை எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் விளையாடுகிறீர்கள் என வைத்துக்கொள்வோம். அமெரிக்க கால்பந்து விளையாட்டில் புள்ளிகளுக்கான நிகழ்தகவு பற்றி அறிய விரும்புகிறீர்கள். சரி, இதனை எவ்வாறு அறிய முடியும் என்று பார்ப்போமா? இங்கு விளையாடுவோரின் புள்ளிகளை வைத்து அறிந்து கொள்ள முடியும். எதிர்பாராத குணமுடையவர்கள் எவ்வாறு விளையாடுவார்கள், என்ன வானிலை இருக்கும், யாருக்காவது உடல் நலமின்மை, பந்தின் ஈரம் அல்லது பந்து எவ்வாறு விளையாடுபவர்களுக்கு உதவும் என பலவற்றை அறிய முடியும்.
மேலும் மதிப்பெண் எவ்வாறாக இருக்கும் என ஊகிக்க முடியும். ஒன்றா அல்லது ஏழா என எதை இந்த நிலைமைக்கு சோதனை நிகழ்தகவு பயன்படுத்துவது உகந்தது. இம்முறையில் என்ன நடக்கலாம் என தோராயமான விடையை கண்டறிய கடந்த கால அனுபவம் மற்றும் தரவு கொண்டு அறியலாம். உதாரணமாக, ஒரு கால்பந்தாட்ட அணியின் தரவு பல்வேறு விளையாட்டுகளுக்கு உள்ளது. ஒரு அட்டவணையை பயன்படுத்தி எத்தனை புள்ளிகள் விளையாட்டுகளில் எடுத்தனர் என வரைபடமாக பார்ப்போம். இங்கு புள்ளிகள் பூஜ்ஜியம் முதல் ஒன்பது என அறிவோம். இரண்டு விளையாட்டுகளில் எடுத்தது பூஜ்ஜியம் முதல் ஒன்பது புள்ளிகள். நான்கு விளையாட்டுகளில் பத்து முதல் பத்தொன்பது, ஐந்து விளையாட்டுகளில் இருபது முதல் இருபத்து ஒன்பது, மூன்று விளையாட்டுகளில் முப்பது முதல் முப்பத்து ஒன்பது, இரண்டு விளையாட்டுகளில் நாற்பது முதல் நாற்பத்து ஒன்பது. அடுத்த விளையாட்டிற்கு என்ன அறிவோமா? சரி, அதையும் செய்து பார்ப்போம். விளையாட்டுகளின் கூட்டு என்ன? இரண்டு கூட்டல் நான்கு கூட்டல் ஐந்து கூட்டல் மூன்று கூட்டல் இரண்டு ஆறு கூட்டல் ஐந்து சமம் பதினொன்று. பதினொன்று கூட்டல் ஐந்து சமம் பதினாறு. மொத்தம் பதினாறு விளையாட்டுகள் விளையாடி உள்ளனர். அடுத்ததாக பதினேழாவது விளையாட்டு. இந்த விளையாட்டில் புள்ளிகளின் எண்ணிக்கை முப்பது அல்லது அதற்கு மேற்பட்டு எடுக்க என்ன நிகழ்தகவு என பார்ப்போம். இதற்கான விடையை தத்துவார்த்த நிகழ்தகவில் அறிவது கடினமாகும். என்ன நடக்கும் என கணிக்க இயலாது. யாருக்கு உடல் நலம் இல்லாமல் போகும், எவ்வாறு மனிதர்கள் பேசுவார்கள், மக்கள் நிற்கும் இடத்தில் அலறல் சத்தம் வருவதால் பந்தை கையாளுபவர் குறி சரியாகவோ அல்லது தவறாகவோ அமையலாம். என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது. இது மிகவும் கடினமான அமைப்பு. இந்த விளையாட்டின் போக்கு எந்த நேரத்திலும் என்ன வேண்டுமானாலும் நடக்கும். ஆனால் முன்பு நடந்ததைக் கொண்டு என்ன நடக்கும் என மதிப்பீடு செய்ய முடியும். விளையாடுபவர்களைப் பொறுத்து விளையாட்டின் தன்மை மாறும் என மிகச் சரியாக கூற இயலாது. ஆனால் அனுபவங்களை வைத்து மதிப்பீடு செய்யலாம். இந்த சோதனை நிகழ்தகவை மதிப்பீடு முறையின் மூலம் அறிவோம். ஆனால் நீங்கள் இந்த விளையாட்டுகளில் இவ்வளவு முறை புள்ளிகள் எடுத்துள்ளதால் முடிவில் அடுத்த விளையாட்டில் மிகச் சரியான புள்ளி என விடை கூறவும் முடியாது. ஏனென்றால் விளையாடுபவர்கள் மிக மோசமாகவோ அல்லது மிக நல்ல முறையிலோ விளையாடலாம். கடந்த கால அனுபவத்தில் பதினாறு விளையாட்டுகளில் இருந்து மூன்று மற்றும் இரண்டு விளையாட்டுகளில் எடுத்துள்ள மதிப்பெண்கள் முப்பது அல்லது அதற்கும் மேற்பட்டு இருக்கிறது. பதினாறில் ஐந்து விளையாட்டுகளில் முப்பதை விட அதிகமான புள்ளிகள் உள்ளது. இந்த நிகழ்தகவு விடை நீங்கள் முப்பது அல்லது அதற்கு மேற்பட்ட புள்ளிகள் எடுப்பதற்கான சோதனை நிகழ்தகவின் விடை எனலாம். ஐந்தின் கீழ் பதினாறு என்பது நிகழ்தகவு இங்குள்ள கடந்த கால அனுபவத்தை கொண்டு அமைந்தது.
விளையாடும் ஒவ்வொரு அணியும் பல்வேறு தன்மை உடையது. வானிலை மாற்றம், சுற்றியுள்ள மனிதர்களின் மனநிலை என பல காரணிகள் இருக்கின்றன. இது ஒரு மதிப்பீடு மட்டுமே. இது மிகச் சரியான விடை என தெரியாவிட்டாலும் நிகழ்தகவின் அனுபவத்தை கொண்டு ஐந்தின் கீழ் பதினாறு என்பதை விடையாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த நிகழ்தகவை வைத்து முப்பது அல்லது அதிகமான புள்ளிகள் எடுப்பது இயலாமல் போகலாம். சரி, இது சோதனை விடை மட்டுமே. வருகிற காலகட்டத்தில் கால்பந்தாட்ட அணி மாறியிருக்கலாம். வேறு பயிற்சியாளர் மூலம் நல்ல பயிற்சி பெற்றிருக்கலாம். உங்கள் அணியில் ஒருவர் மூன்று அங்குலம் வளர்ந்திருக்கலாம் என இப்படி பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் உண்டு. நிகழ்தகவு கொண்டு விடைகளை கண்டறிய எந்த கோணத்தில் வேண்டுமானாலும் யோசிக்கலாம் என்பதை நாம் இந்த காணொளியில் கற்றுத் தெரிந்து கொண்டோம். இதே போன்று பல்வேறு புதிர் கேள்விகளுக்கு எவ்வாறு பதிலளிக்கலாம் என்று நாம் அடுத்த காணொளியில் பார்க்கலாம்.